இஸ்லாத்தை அதன் ஆரம்ப காலத்திலே தழுவிய அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன், முஹாஜிர், முஜாஹித், ஹாஃபில், ஷஹீத் அந்த வீர சஹாபி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பெயர்தான் அபு முஹம்மத் என்று அழைக்கப்பட்ட அப்துல்லாஹ் இப்னு மஹ்ரமா ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் மக்கா நகரில் குறைஷி குலத்தில் பனு ஆமிர் கிளையில் மஹ்ரமா இப்னு அப்துல் உஸ்ஸா, புஹானா பின் சஃப்வான் எனும் தம்பதியினருக்கு அன்பு மகனாக பிறந்தார்கள். மக்கா நகரில் ஈமானுக்காக ஆரம்ப கால முஸ்லிம்கள் சொல்லொன்னா துயரங்களை அனுபவித்த அந்த காலத்தில் ஈமானுக்காக கடல் கடந்த அந்த தியாக உள்ளங்களில் இவரும் ஒருவராக இருந்தார். அபிசீனியாவை தொடர்ந்து மதீனாவை நோக்கியும் ஹிஜ்ரத் செய்த இவர்கள் மதீனாவில் குல்சும் இப்னு ஹதம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இல்லத்தில் விருந்தினராக தங்கினார்கள். நபி அவர்கள் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அன்சாரி தோழர் ஃபர்வா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் சகோதரராக இணைத்தார்கள். அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சிறந்த போர் வீரராக திகழ்ந்தார். தனது 30வது வயதில் இஸ்லாத்தில் முதல் போர்க்களமான பத்ர் போர்க்களத்தில் தீரத்துடன் நின்றார். அதன் பிறகு உஹத், ஹந்தக் என நபியவர்கள் முன்னின்று நடத்திய அனைத்து போர்க்களங்களிலும் முன் வரிசையில் வீரனாக தன் பங்களிப்பை வழங்கினார். போர்க்களத்தில் வீரராக மட்டுமல்ல, இறை வேதமாம் குர்ஆனை ஓதுவதிலும் அதனை தனது உள்ளத்தில் சுமப்பதிலும் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். மதீனாவின் அமைதியான பொழுதை குர்ஆனின் நேசத்தை கழிப்பதில் பெரும் மகிழ்ச்சி கண்டார். இவரது வாழ்வின் இறுதி அத்தியாயம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் எழுதப்பட்டது. ஹிஜ்ரி 12ஆம் ஆண்டில் யமாமா போர்க்களத்தில் தனது 41வது வயதில் முசைலமத்துல் கத்தாபின் படைகளுக்கு எதிராக தீரத்துடன் போரிட்டு அதே களத்திலேயே ஷஹாதத்தை பரிசாக பெற்றுக்கொண்டார்கள். இதுதான் ஈமானுக்காக கடல் கடந்த அனைத்து போர்க்களங்களிலும் நபியவர்களுடன் நின்ற யமாமா போர்க்களத்தில் ஷஹாதத்தை பெற்ற அப்துல்லாஹ் இப்னு மஹ்ரமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபிசீனியாவின் மண்ணில் பிறந்த முஹாஜிர், முஜாஹித், காரி, ஷஹீத் அந்த சஹாபியார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் சுலைத் பின் சலீத் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் மக்கா நகரில் குறைஷி குலத்தில் பனு ஆமிர் பின் லுஐ கிளையில் சலீத் பின் அம்ர், ஃபாத்திமா பின் அல்கமா எனும் தம்பதியினருக்கு அன்பு மகனாக பிறந்தார்கள். சில காலங்களில் தனது குடும்பத்துடன் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்து வந்த சுலைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறை வேதமாம் குர்ஆனை ஓதுவதிலும் அதனை ஆழமாக கற்றுத் தேறுவதிலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார். குர்ஆனின் வாசகங்களை தனது உள்ளத்தில் சுமந்த ஒரு சிறந்த காரியாக மதீனாவில் திகழ்ந்தார். இவரது வாழ்வின் உன்னதமான தருணம் ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் நடந்தது. ஹிஜ்ரி 12ஆம் ஆண்டு யமாமா போர்க்களத்தில் முசைலமத்துல் கத்தாபின் படைகளுக்கு எதிராக சத்திய மார்க்கத்தை காக்க புறப்பட்ட படையில் ஒரு வீரராக இவரும் இருந்தார். எந்த மார்க்கத்துக்காக தனது பெற்றோர் நாடு துறந்து சென்றார்களோ அதே மார்க்கத்துக்காக தனது இன்னுயிரை தன துணிந்தார். யமாமா போர் உக்கிரமாக நடந்த அந்த தருணம் வீரம் குறையாமல் போரிட்டார். ஷஹாதத்தையும் பரிசாக பெற்றுக்கொண்டார். அபிசீனியாவில் தொடங்கி யமாமா வரை நீண்ட இந்த தியாக பயணம் இறைவனிடம் மீண்டு கொண்டது. இதுதான் அபிசீனிய மண்ணில் பிறந்து குர்ஆனின் நேசத்தில் வாழ்ந்து யமாமா களத்தில் ஷஹீதாக உயர்ந்த சுலைத் பின் சலீத் பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்கா நகரில் பிறந்த சிறுவன் சத்திய மார்க்கமாம் இஸ்லாத்தை அதன் ஆரம்ப காலத்திலே ஏற்றுக்கொண்ட ஒரு இளைஞர், ஹிஜ்ரத்தில் தனது வாழ்வை துவங்கிய முஹாஜிர். அந்த சஹாபியார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் ஜுனாதா பின் சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் மக்கா நகரில் குறைஷி குலத்தில் பனு ஜுமஹ் கிளையில் சுஃபியான் பின் மஅமர் ஹசனா ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய தம்பதியினருக்கு அன்பு மகனாக பிறந்தார்கள். ஜுனாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பெற்றோர் இருவரும் ஒன்றாக சேர்ந்து இஸ்லாத்தை அதன் ஆரம்ப காலத்திலேயே ஏற்றுக்கொண்டவர்கள் என்பதால் தங்கள் சிறு வயதில் இருந்தே இவர்கள் சத்திய நெறியின் ஒளியில் வளர்ந்தார்கள். ஆனால் இந்த ஈமானிய பயணத்தின் தொடக்கம் எளிதாக இருக்கவில்லை. மக்காவின் அதிகார வர்க்கத்தினரின் சித்திரவதைகள் நாளுக்கு நாள் எல்லை மீறியதை தனது சகோதரன் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைப் போல இவர்களும் ஒரு சிறுவனாக நின்று உன்னிப்பாக கவனித்தார்கள். நபியவர்களின் கட்டளைக்கிணங்க ஜஅஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையின் கீழ் அபிசீனியாவை நோக்கி புறப்பட்ட அந்த இரண்டு கப்பல்களில் ஜுனாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தங்கள் பெற்றோருடன் இணைந்து கொண்டார்கள். செங்கடலை கடந்து சென்ற இரண்டாவது ஹிஜ்ரத் குழுவில் ஒருவராக அபிசீனியாவை நோக்கி புறப்பட்டார்கள். தனது பூர்வீக மண்ணை துறந்து அந்நிய தேசத்தில் தஞ்சம் புகுந்தார்கள். பல வருடங்களுக்கு பிறகு மதீனாவில் இஸ்லாமிய அரசு நிலை பெற்ற செய்தி அறிந்து ஜுனாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது குடும்பத்துடன் நபி அவர்களின் நகரை நோக்கி திரும்பினார்கள். மதீனாவில் குடியேறிய ஜுனாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறை வேதமாம் அல் குர்ஆனை ஓதுவதிலும் அதனை கற்பதிலும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். அபிசீனியாவின் போராட்டங்கள் தொடங்கி மதீனாவின் வெற்றிகள் வரை இஸ்லாத்தின் வளர்ச்சி பாதையை நேரில் கண்ட சாட்சியாக மாறினார்.
நபி அவர்களின் மறைவுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஜுனாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தியாக பயணம் நபி அவர்களின் நகரமான மதீனாவிலேயே அமைதியாக முடிவுக்கு வந்தது. இதுதான் ஈமானுக்காக கடல் கடந்த மக்கா முதல் மதீனா வரை தியாகத்தின் சாட்சியாக வாழ்ந்த ஜுனாதா பின் சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குறைஷிகளின் செல்வாக்கு மிக்க உமையா கிளையில் ஜனித்தவர். தந்தையின் அளவற்ற அன்புக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் பாத்திரமானவர். சகோதரனின் வழியில் சத்தியத்தை தேடி பயணித்தவர். ஒரு முஹாஜிர், முஜாஹித், நிர்வாகி, ஷஹீத். அந்த சஹாபி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் அம்ர் இப்னு சயீத் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் மக்கா நகரில் குறைஷி குலத்தில் பனு உமையா கிளையில் சயீத் இப்னுல் ஆஸ், சஃபியா பின்த் அல் முகைரா எனும் தம்பதியினருக்கு அருமை மகனாக பிறந்தார்கள். இவரது சகோதரர் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பத்திலேயே இஸ்லாத்தை ஏற்று தந்தையின் கடும் கோபத்துக்கு ஆளானார். இதனால் தன் மகன் மதம் மாறிய துயரத்தை தாங்க முடியாமல் தந்தை சயீத் மக்காவை விட்டு தாயிஃப் அருகிலுள்ள தனது தோட்டத்துக்கு சென்று தன்னை தனிமைப்படுத்தி கொண்டார். அப்போது தந்தையின் நம்பிக்கைக்குரிய செல்ல மகனாக அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே இருந்தார்கள். தனது மகன் வளர்ந்து வீரனாகும் போது என் மனக்குறையை தீர்ப்பானா என்று தந்தை எப்போதும் கவி பாடுவார். ஆனால் ஹிதாயத் எனும் பேரொளி ஏற்கனவே அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உள்ளத்தில் நுழையத் தொடங்கியிருந்தது. தனது சகோதரர் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காட்டிய அதே பாதையை தேர்ந்தெடுத்த அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது மனைவி ஃபாத்திமா பின் சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் இணைந்து தனது சொகுசு வாழ்வை துறந்து கடல் கடந்து அந்நிய தேசமாம் அபிசீனியா நோக்கி புறப்பட்டார். சில வருடங்களின் பின் ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு ஹைபர் வெற்றியின் தருணத்தில் மதீனாவை வந்தடைந்தார். அந்த தருணத்தில் இருந்து நபி அவர்களின் நிழலாகவே மாறினார். மக்கா வெற்றி, ஹுனைன், தாயிஃப், தபூக் என இஸ்லாத்தின் முக்கிய தருணங்கள் அனைத்திலும் தனது முழு பங்களிப்பையும் வழங்கினார். நபி அவர்களின் மறைவுக்கு பின் ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் போர்க்களத்தின் எல்லையை தங்களுக்காக தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். இவரது வாழ்வின் இறுதி அத்தியாயம் ஷாம் தேசத்தில் எழுதப்பட்டது. ஹிஜ்ரி 13ஆம் ஆண்டு அஜ்னாதைன் போர்க்களத்தில் எதிரிகளை எதிர்த்து தீரத்துடன் போரிட்டு தனது நெடுநாள் கனவான ஷஹாதத்தை பரிசாக பெற்றுக்கொண்டார்கள். இதுதான் சொகுசு வாழ்வை துறந்த, சத்தியத்தின் வழியில் நடந்த, போர்க்களத்தில் ஷஹீதாக உயர்ந்த அம்ர் இப்னு சயீத் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாத்தின் ஆரம்ப விடியலிலேயே சத்தியத்தை ஏற்றுக்கொண்ட வீரம் செறிந்த ஒரு பெண்மணி, குறைஷிகளின் அடக்குமுறைக்கு அஞ்சாமல் கடல் கடந்த தியாக மங்கை, முஹாஜிரா, ஹதீஸ் அறிவிப்பாளர். அந்த சத்திய சஹாபி பெண்மணி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் ஹுமைனா என்று அழைக்கப்பட்ட உமைனா பின் ஹலஃப் ரலியல்லாஹு அன்ஹா. இவர்கள் மக்கா நகரில் பனு ஹுசா கிளையில் அல் அசத் பின் ஆமீர் தம்பதியினருக்கு அன்பு மகளாக பிறந்தார்கள். இவரது ஈமானிய பயணம் நபியவர்களின் அழைப்பு பணி தொடங்கிய ஆரம்ப காலத்திலேயே மலர்ந்தது. முஸ்லிம்கள் சிறு குழுவாக இருந்த அந்த நெருக்கடியான காலகட்டத்தில் தனது கணவர் ஹாலித் இப்னு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் இணைந்து துணிச்சலோடு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். மக்காவின் சூழல் தகித்து கொண்டிருந்த அந்த பொழுதில் தனது ஈமானை காத்து கொள்ள ஒரு பெரும் தியாகத்தை செய்ய துணிந்தார். இரண்டாவது ஹிஜ்ரத் குழுவில் ஒருவராக கடல் கடந்து அபிசீனியா நோக்கி புறப்பட்டார். அபிசீனிய மண்ணில் தனது மகன் சயீத் இப்னு ஹாலித் அவர்களை பெற்றெடுத்தார். அபிசீனிய வாழ்வுக்கு பிறகு மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்த உமைனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறை வேதமாம் குர்ஆனை ஓதுவதிலும் நபியவர்களின் பொன்மொழிகளை பாதுகாப்பதிலும் மிகுந்த ஆர்வம் காட்டினார். நேரடியாக நபி அவர்களிடமிருந்தே ஹதீசுகளை கற்று அறிவிக்கும் ஒரு சிறந்த அறிஞராக திகழ்ந்தார். தனது வாழ்நாள் முழுவதும் ஒரு சிறந்த முஹாஜிராவாக மதீனாவின் ஈமானிய சூழலில் தனது வாழ்வை செதுக்கிக் கொண்ட இவர்கள் தனது பிள்ளைகளுக்கும் ஒரு சிறந்த வழிகாட்டியாக வாழ்க்கை நடத்தினார்கள். உமைனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தியாக வரலாறு அதன் இறுதியை எட்டியது. தனது இறுதி தருணங்களை ஒரு அறிவிப்பாளராக மதீனா நகரிலேயே நிறைவு செய்தார்கள். இதுதான் ஈமானுக்காக தாயகம் துறந்த கடல் கடந்த அபிசீனிய மண்ணின் தாய், நபியவர்களின் நகரம் மதீனாவின் அறிவிப்பாளர் உமைனா பின் ஹலஃப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குறைஷிகளின் அதிகார மையங்களுக்கிடையே அமைதியாக சத்தியத்தை தழுவிய ஒரு நங்கை, ஈமானுக்காக தனது சுகபோக வாழ்வை துறந்த ஒரு மங்கை, கடல் கடந்த இல்லத்தரசி, அந்த அமைதியான சஹாபி பெண்மணி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் ஃபாத்திமா பின் சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹா. இவர்கள் மக்கா நகரில் பனு கினானா கிளையில் சஃப்வான் இப்னு உமையா தம்பதியினருக்கு அன்பு மகளாக பிறந்தார்கள். இஸ்லாத்தை அதன் ஆரம்ப காலத்திலேயே நபியவர்களின் அழைப்பு பணி மக்காவில் வேரூன்றத் தொடங்கிய அந்த காலகட்டத்திலேயே தனது இதயத்தை சத்தியத்தின் பக்கம் திருப்பிக் கொண்டார்கள். நபியவர்களிடம் நேரடியாக பைஅத் செய்து தனது ஈமானை உறுதிப்படுத்தி கொண்ட ஒரு முன்னோடி முஸ்லிமாவாக திகழ்ந்தார்கள். மக்காவில் முஸ்லிம்கள் மீதான நெருக்கடிகள் நெருப்பாக தகிக்கத் தொடங்கிய போதே தனது கணவர் அம்ர் இப்னு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் இணைந்து ஒரு கடினமான முடிவை எடுத்தார். பிறந்த மண், உற்றார் உறவினர், செல்வாக்கான வாழ்வு என அனைத்தையும் விடுத்து இரண்டாவது ஹிஜ்ரத் குழுவில் ஒருவராக கடல் கடந்து அந்நிய தேசமான அபிசீனியா நோக்கி புறப்பட்டார்கள். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறை வேதமாம் குர்ஆனை ஓதுவதிலும் இறை வணக்கத்தில் திளைப்பதிலும் அதிக ஆர்வம் கொண்டிருந்தார்கள். அந்நிய மண்ணில் வாழ்ந்த போதும் குர்ஆனின் துணை கொண்டு தனது ஈமானை வளர்த்து கொண்டார்கள். மதீனாவை நோக்கி முஸ்லிம்கள் வருவதான பேச்சுக்கள் எழும்பின. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் மதீனா திரும்புவார் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் இறைவனின் நாட்டம் வேறாக இருந்தது. ஈமானுக்காக ஹிஜ்ரத் செய்த அந்த அந்நிய மண்ணில் ஒரு முஹாஜிராவாக தனது தியாகத்தை இறைவன் முன் சமர்ப்பித்த அந்த நிலையிலேயே தனது கண்களை மூடினார்கள். இதுதான் மக்காவின் மேன்மைகளை விட சத்தியத்தை நேசித்த, கப்பல் ஏறி கடல் கடந்து ஈமானை காத்த, அபிசீனிய மண்ணிலேயே தனது தியாக வாழ்வை நிறைவு செய்த ஃபாத்திமா பின்த் சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபிசீனியாவின் மண்ணில் ஈமானியச் சுடராய் உதித்த ஒரு முஹாஜிர், ஒரு ஹதீஸ் அறிவிப்பாளர், அந்த மேன்மையான சஹாபியார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் சயீத் பின் ஹாலித் பின் சயீத் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் குறைஷி குலத்தில் பனு உமையா கிளையில் ஹாலித் பின் சயீத், உமைனா பின் ஹலஃப் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய தம்பதியினருக்கு அருமை மகனாக பிறந்தார்கள். மக்காவின் பள்ளத்தாக்குகளுக்கு பதிலாக அபிசீனிய மண்ணில் இவரது வாழ்க்கை துவங்கியது. பிறவியிலேயே ஒரு முஸ்லிமாகவே பிறந்து முன்மாதிரி மிக்க சத்திய சஹாபாக்களான பெற்றோரின் அரவணைப்பில் ஒரு சிறந்த விருட்சகமாக வளர்ந்தார்கள். சில காலங்களில் தனது குடும்பத்துடன் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்து வந்த சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களை தனது சிறு வயதிலேயே காணும் பாக்கியத்தை பெற்றார்கள். மதீனாவின் ஈமானிய சூழலில் இறைவேதமாம் குர்ஆனை ஓதுவதிலும் அதனை மனனம் செய்து பாதுகாப்பதிலும் மிகுந்த ஆர்வம் கொண்டவராக திகழ்ந்தார்கள். தனது வாழ்நாள் முழுவதும் நபி அவர்களின் பொன்மொழிகளை பாதுகாக்கும் ஒரு சிறந்த ஹதீஸ் அறிவிப்பாளராகவும் குர்ஆனின் நேசத்தில் தனது வாழ்வை செதுக்கிக் கொண்டவராகவும் விளங்கினார்கள். யுத்த களத்தில் வீரராக திகழ்ந்த அதே வேளை கல்வியிலும் அமைதியான ஒரு ஆசானாக திகழ்ந்தார்கள். இதுதான் அபிசீனிய மண்ணில் பிறந்த நபியவர்களின் நிழலில் வளர்ந்த குர்ஆனின் நறுமணத்தை தனது வாழ்நாள் முழுவதும் சுமந்த Saeed bin Khalid bin Saeed ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அபிசீனியாவின் அந்நிய மண்ணில் பிறந்த ஒரு முஹாஜிர் சிறுமி, அபிசீனிய மன்னரின் சலாமை நபியவர்களிடம் கொண்டு வந்து சேர்த்த ஒரு குட்டி தேவதை, நபியவர்களின் திருக்கரங்களால் புத்தாடை அணிவிக்கப்பட்டு துஆவை பெற்றுக்கொண்ட நீண்ட ஆயுள் பெற்ற ஒரு வரலாற்று சாட்சி, ஒரு முஹாஜிரா, ஒரு அறிவிப்பாளர். அந்த சஹாபி பெண்மணி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் உம்மு ஹாலித் என்று அழைக்கப்பட்ட அமா பின்த் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹா. இவர்கள் குறைஷி குலத்தில் பனு உமையா கிளையில் தங்களது ஈமானை பாதுகாத்து கொள்ள ஹிஜ்ரத் செய்த ஹாலித் பின் சயீத், ஹுமைனா பின் ஹலஃப் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய தம்பதியினருக்கு அன்பு மகளாக பிறந்தார்கள். காலங்கள் உருண்டோடின. அபிசீனியாவில் இருந்து சஹாபாக்கள் மதீனா திரும்பும் தருணம் வந்தது. அப்போது அபிசீனிய மன்னர் நஜாஷி சிறுமி உம்மு ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ஒரு பொறுப்பை ஒப்படைத்தார். அல்லாஹ்வின் தூதருக்கு எனது சலாமை தெரிவியுங்கள் என்றார். மதீனா வந்தடைந்த பிறகு அந்த சலாமை சுமந்து நபியவர்களிடம் சமர்ப்பித்தார்கள். ஒரு நாள் நபியவர்களிடம் வந்திருந்த அன்பளிப்புகளில் மஞ்சள் நிற வேலைப்பாடுகள் கொண்ட ஒரு சிறிய கருப்பு அங்கி இருந்தது. சஹாபாக்களை பார்த்த நபியவர்கள் இதை யாருக்கு அணிவிக்கலாம் என்று கேட்டார்கள். சபையில் அமைதி நிலவ உம்மு ஹாலிதை என்னிடம் அழைத்து வாருங்கள் என்றார். அல்லாஹ்வின் தூதர் நபியவர்கள் தனது திருக்கரங்களாலேயே அந்த அங்கியை அணிவித்து இவர்களது நீண்ட ஆயுளுக்காகவும் நல்வாழ்வுக்காகவும் மீண்டும் மீண்டும் துஆ செய்தார்கள். அந்த அங்கியில் இருந்த வேலைப்பாடுகளை சுட்டிக்காட்டி அவர் வளர்ந்த அபிசீனிய மொழியிலேயே சனா சனா, இது அழகாக இருக்கிறது, அழகாக இருக்கிறது என்று கூறி அந்த சிறுமியை மகிழ்வித்தார்கள். சில காலங்களில் உம்மு ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொர்க்கவாசி என நன்மாராயம் சொல்லப்பட்ட ஜுபைர் இப்னுல் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மணந்தார். இந்த தம்பதியினருக்கு ஹாலித், அம்ர், ஹபீபா, சௌதா, ஹிந்த் எனும் குழந்தைகள் பிறந்தன. வரலாற்றில் மிக நீண்ட ஆயுள் பெற்ற பெண்மணிகளில் ஒருவராக திகழ்ந்த இவர்கள் நபியவர்களின் காலத்திற்கும் பிற்கால தாபியன்களின் காலத்துக்கும் இடையே ஒரு பாலமாக விளங்கினார். நபியவர்களின் ஹதீசுகளை உலகுக்கு அறிவித்தார். முதுமை அடைந்த காலத்திலும் நபியவர்கள் தமக்கு அணிவித்த அந்த அங்கியை ஒரு பொக்கிஷமாக பாதுகாத்து வந்தார். மதீனாவின் மண்ணிலேயே தனது நீண்ட கால பயணத்தை நிறைவு செய்தார். இதுதான் அபிசீனிய மண்ணில் பிறந்த வரலாற்றின் நீண்ட சாட்சியாக வாழ்ந்து மறைந்த அமா பின்த் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாத்தின் ஒளியை அதன் விடியலிலேயே கண்டறிந்தவர், முஹாஜிர், காரி, ஹதீஸ் அறிவிப்பாளர் அந்த சஹாபியார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேர்தான் அபூ ஹுசைமா என்று அழைக்கப்பட்ட ஜஹம் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் மக்கா நகரில் குறைஷி குலத்தில் அப்துத்தார் கிளையில் கைஸ் பின் அப்த் ரஹீமா எனும் தம்பதியினருக்கு அன்பு மகனாக பிறந்தார்கள். மக்காவின் செல்வாக்கு மிக்க சூழலில் வளர்ந்தாலும் இவரது இதயம் சத்தியத்தின் பாதையை தேடியது. நபி அவர்களின் அழைப்பு பணி தொடங்கிய அந்த ஆரம்ப நாட்களிலேயே முன்னோடி முஸ்லிம்களில் ஒருவராக இணைந்து கொண்டார்கள். இறை வசனங்கள் இறங்கிக் கொண்டிருந்த போதே அவற்றை ஆழமாக கற்று தனது உள்ளத்தில் பதித்து கொண்டு ஒரு சிறந்த காரியாக விளங்கினார்கள். மக்காவில் முஸ்லிம்கள் மீதான அடக்குமுறைகள் எல்லை கடந்த போது தனது ஈமானை காத்து கொள்ள வரலாற்றின் ஒரு தியாக பயணத்தில் இணைய ஜஹம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முடிவு செய்தார்கள். இரண்டாவது ஹிஜ்ரத் குழுவில் ஒருவராக தனது அன்பு மனைவி ஹர்மலா பின் அப்துல் அஸ்வத் தங்களது குழந்தைகளான அம்ர், ஹுசைமா என தனது குடும்பத்தோடு அந்த நீண்ட பயணத்தை மேற்கொண்டார்கள். அபிசீனிய மண்ணை அடைந்த சில காலங்களில் ஒரு பெரும் சோதனை இவரை தழுவியது. இவரது மனைவி ஹர்மலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த அந்நிய தேசத்தில் இவ்வுலகை விட்டும் பிரிந்தார்கள். அந்த அந்நிய மண்ணில் தனது துணைவியை இழந்து இரண்டு பிள்ளைகளுடன் ஒரு தகப்பனாக நின்ற போதும் ஈமான் குலையவில்லை, மனம் தளரவில்லை. தியாகங்கள் நிறைந்த அந்த துயரப் பயணத்துக்கு பிறகு மறுபடியும் கடல் கடந்து மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள். மதீனாவின் அமைதியான சூழலில் நபியவர்களின் பொன்மொழிகளை பாதுகாக்கும் ஒரு ஹதீஸ் அறிவிப்பாளராகவும் இளம் தலைமுறையினருக்கு குர்ஆனை போதிக்கும் ஆசானாகவும் தனது காலத்தை கழித்தார்கள். தனது வாழ்நாள் முழுவதும் ஈமானுக்காக தாயகம் துறந்து குடும்பத்தை இழந்து தியாகத்தின் அடையாளமாக வாழ்ந்த ஜஹம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலேயே தனது இறுதி மூச்சை துறந்தார்கள். இதுதான் இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்திலேயே சத்தியத்தை தழுவிய, குடும்பத்தோடு கடல் கடந்த ஹிஜ்ரத் செய்த ஜஹம் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குறைஷி தலைவர்களின் அடக்குமுறைக்கு அஞ்சாமல் இஸ்லாத்தை அதன் ஆரம்பத்திலேயே ஏற்றுக்கொண்ட ஒரு வீர மங்கை, தனது கணவர் மற்றும் குழந்தைகளுடன் ஈமானை காக்க கடல் கடந்தவர், முஹாஜிரா, தியாகத்தின் அடையாளமான ஒரு தாய். அந்த சஹாபி பெண்மணி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் உம்மு ஹர்மலா என்று அழைக்கப்பட்ட ஹர்மலா பின்த் அப்துல் அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹா. இவர்கள் மக்கா நகரில் ஹுஸா கிளையில் அப்துல் அஸ்வத் தம்பதிகளுக்கு அன்பு மகளாக பிறந்தார்கள். இஸ்லாத்தின் விடியலில் சத்திய மார்க்கத்தின் மீது மக்காவின் ஆதிக்க சக்திகள் கடும் பகைமை பாராட்டிய காலம் அது. அத்தகைய சூழலிலும் மிகுந்த துணிச்சலோடு முன்வந்து நபியவர்களிடம் பைஅத் செய்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இறை வேதமாம் அல் குர்ஆனை ஓதுவதிலும் அதனை தனது வாழ்வின் வழிகாட்டியாக கொள்வதிலும் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார்கள். மக்காவின் நெருக்கடிகள் எல்லை மீறிய போது தனது கணவர் ஜஹம் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் இணைந்து ஒரு மாபெரும் தியாக பயணத்துக்கு தயாரானார்கள். தனது சின்னஞ்சிறு குழந்தைகளான அம்ர், அப்துல்லா, ஹுசாமா ஆகியோரை அணைத்து கொண்டு இரண்டாவது ஹிஜ்ரத் குழுவில் ஒருவராக கடல் கடந்து அபிசீனியா நோக்கி புறப்பட்டார்கள். நாடு, செல்வாக்கு, உறவுகள் என அனைத்தையும் அல்லாஹ்வுக்காகவே துறந்து அபிசீனியாவின் அந்நிய மண்ணில் ஒரு முஹாஜிராவாக தனது வாழ்வை தொடங்கினார்கள். ஆனால் அவரது தியாக வாழ்வு அங்கேயே நிறைவுற வேண்டும் என்பது இறைவனின் நாட்டமாக இருந்தது. தாய் நாடு திரும்பும் முன்பே தனது கணவரையும் குழந்தைகளையும் அந்த அந்நிய மண்ணிலேயே விட்டுவிட்டு தனது இறைவனிடம் மீண்டார்கள். தனது இறுதி மூச்சு வரை சத்திய மார்க்கத்துக்காக தான் செய்த வாக்குறுதிக்காக ஹிஜ்ரத்திலும் தியாகத்திலும் உறுதியாக நின்றார்கள். இதுதான் இஸ்லாத்தின் விடியலிலேயே தன்னை சமர்ப்பித்த, பிள்ளைகளோடு கடல் கடந்து ஈமானை காத்த, அபிசீனிய மண்ணிலேயே தனது தியாக பயணத்தை நிறைவு செய்த ஹர்மலா பின்த் அப்துல் அஸ்வத் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.